இப்போ இபிலாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இங்கேருந்து ஆரம்பித்து நமக்கு டிரான்ஸ்ஃபார்மரில் இங்கே எப்படி கரப்ஷன் நடந்ததுங்கிறதையும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம். ஆல் இந்தியா லெவலில் அதானி மாதிரி கரப்ஷன், ஒரு பெரிய கரப்ஷன் வந்து கோல் இம்போர்ட்டில் வந்து எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் வெளிக்கொண்டு வந்திருக்கிறோம்.
கோல் இம்போர்ட்.
இன்ஃபேக்ட் இந்தியாலேயே ப்ராப்ளி ஃபர்ஸ்ட்டு ப்ரிலிமினரி என்கொயரி வந்து இங்கே தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் கோல் இம்போர்ட்டில். அதுக்கே ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு தான் நாங்கள் வந்து அந்த அப்ரூவலையே வாங்கியிருக்கிறோம். பட் ஸ்டில் அது இன்னும் அடுத்த ஸ்டேஜ் கூட மூவ் ஆகலை, எஃப்ஐஆர் ஸ்டேஜ் கூட மூவ் ஆகலை, ஈவன் ஆஃப்டர் 6-7 இயர்ஸ். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு கரண்ட்டு வருது அப்படின்னா நாம் என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னால், அதில் பின்னாடி என்ன பெரிய ஊழல் இருக்க போகுது. பட் அந்த கோல் நிலக்கரியில் வந்து எரிச்சா தான் நம்ம வீட்டுக்கு கரண்ட்டு வரும். அந்த நிலக்கரியை கொண்டு வரதுல 6000 கிலோ கேலரி கொண்டு வரோம்னு சொல்லி வெறும் 3800 கிலோ கேலரி கோலை சப்ளை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதானி மாதிரி கம்பெனிஸ் வந்து வெறும் $33க்கு 3800 கிலோ கேலரியை வாங்கிட்டு அதை $91க்கு ஒரு டன்னுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு 6000 கிலோ கேலரின்னு சொல்லி ஏமாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான எவிடன்சஸோடு கொடுத்துருக்குறோம். அண்டு ஓவர் இன்வாய்சிங், அதே டேட்டில் தமிழ்நாடு மின்சார வாரியமும் வாங்குறாங்க, டிஎன்பிஎல் அப்படிங்கிற கம்பெனியும் வாங்குறாங்க, சேம் குவாலிட்டி கோல். ஆனால் இவங்க $90க்கு மின்சார வாரியத்தில் வாங்குறாங்க அதானி போன்ற நிறுவனங்கள்கிட்ட. இன்னொரு பக்கம் டிஎன்பிஎல் வந்து $70க்கு வாங்குறாங்க. ஸோ எப்படி ஒரே குவாலிட்டி கோல்லையும் கூட ஒரு பெரிய ஓவர் இன்வாய்சிங் நடந்திருக்கு.